கிட்ட வான்கோழி. அது அதை ஒன்று அவன் வந்து ஃபோட்டோ எடுக்கல, அவங்க துரத்திட்டு இருக்காங்க விளையாடி. பையனை கூப்பிட்டு வந்துருந்துருக்கலாம். இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல.
ரெண்டு பேருக்கும் இருந்துச்சு.
நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன் டி குயிக்காக. இவன் கோழி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ?
ம் இதில் என்ன இருக்குது? வாடா, நான் அஞ்சு நிமிஷம் நான் கூப்பிட்டு வந்துடுறேன். கோழி பார்த்து அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்குள்ள நான் வந்துடுவேன்.
ஆமா.
ஓகே,
சொல்லிருங்க போறப்பவே கூட்டிட்டு.
என்னென்னு
ரெடியாகான்னு.
Come on come on come on. கண்டுக்கவே மாட்டேங்குது. Come come on come on come on come on. நம்ம ஒரு ஸ்ட்ரேஞ்சரை பார்க்குற மாதிரியே பார்க்குதுடா அது. ஏய்,
இங்கே தான் இருக்கேன்.
என்னடா இவ்வளோ கோவமாகவே இருக்க? சரி வாடா போலாம். ஆ வந்துட்டான். வாடா தங்க, வாடா தங்க, வாடா தங்க. வேறு கடிக்குது வேறு. கரண்ட். எந்த ஆடு பிடிக்கணும்னு இது இதில் எந்த கலர் வேணும்னு சொல்லி அவங்க வந்தோன்னே வாங்கிட்டு வரணும். நம்ம பர்மிஷன் கவுண்டியில் கேட்டுட்டு வந்து இங்கே வந்து ஒரு ஆடு வாங்க போகிறேன் நான். உனக்கு வேணும்னா பார்த்து வச்சுக்கோ இப்போவே எந்த கலர் வேணும்னு. இந்த இந்த குட்டி லெவல் இது மட்டும். அங்கே பாரு நிறையா குட்டீஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. பார்த்து வச்சுக்கோ இப்போவே. நான் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் நீங்கள் இந்த கலர் வாங்கணும்னு சொல்லக்கூடாது. டக்குன்னு வருவேன், வாங்கிட்டு வந்துடுவேன். அது நல்லா இருக்கு. இங்கே பாரு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.